சென்னை பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார் ஆளுநர் ஆர் என் ரவி. நடுவண் மாநில அரசு மோதலால் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படக்கூடாது, தொழில் பயிற்றுநர்களை நியமிக்க தமிழக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். தமிழகத்தில் இருபத்து நான்கு மணி நேரமும் திரைப்படங்களை திரையிட அனுமதிக்குமாறு அரசுக்கு திரையரங்க உரிமையாளர்கள் சங்கத்தினர் கோரிக்கை. மேற்கு வங்க மாநிலம் நியூ மைனகுரி பகுதியில் சரக்கு தொடர்வண்டியின் ஆறு பெட்டிகள் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானதால் போக்குவரத்து பாதிப்பு. மத்திய வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். அரைக்குறை புரிதலுடன் இயக்குநர் ஜி மோகனை கைது செய்ததற்கு கண்டனம். உடனே விடுதலை செய்ய மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். திருப்பதி லட்டு விவகாரம் குறித்து பேசியதற்காக ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாணிடம் மன்னிப்பு கோரினார் நடிகர் கார்த்தி. பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தை வந்தடைந்தது ஆந்திர மாநிலம் கண்டலேறு அணையிலிருந்து திறக்கப்பட்ட கிருஷ்ணா ஆற்று நீர். கேரளாவில் நிபா வைரஸ் பாதிப்பு அதிகரிப்பதால் தேனி போடிமெட்டு பகுதியில் இருபத்து நான்கு மணி நேரமும் சுழற்சி முறையில் கண்காணிப்பு தீவிரம். இந்தியாவிலிருந்து ஹஜ் பயணம் செல்ல விண்ணப்பிப்பதற்காக செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை நீட்டிப்பு.